அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் தமிழக மக்களுக்கு, அதாவது குறிப்பாக போட்டித் தேர்வுக்கு தயாராகின்ற, அதாவது சிவில் சர்வீஸ் போட்டித் தேர்வுக்கு தயாராகின்ற மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் இருக்கும் சில தகவல்களை இந்த காணொலியில் கொடுக்கலாம். ஒரு செய்தி குறிப்பு தான். இந்த செய்தி குறிப்பானது தினத்தந்தி நாளிதழ் நவம்பர் 1, 2020 என்ற நாளிதழிலிருந்து அந்த செய்தி தான். வாங்க செய்திக்குள்ளே போகலாம். மாதம் ரூபாய் 3000 ஊக்கத்தொகை, தங்கும் வசதியுடன் சிவில் சர்வீஸ் தேர்வுகளுக்கு இலவச பயிற்சி தமிழக அரசின் குடிமைப்பணி தேர்வு பயிற்சி மையம் வழங்குகிறது. ஓகே, அது என்ன நியூஸ்ன்னு சொல்லிட்டு முழுமையாக பார்ப்போம். மாதம் ரூபாய் 3000 ஊக்கத்தொகை, தங்கும் வசதியுடன் சிவில் சர்வீஸ் தேர்வுக்கான இலவச பயிற்சியை தமிழக அரசின் அகில இந்திய குடிமைப்பணி தேர்வு பயிற்சி மையம் வழங்குகிறது. குடிமைப்பணி தேர்வு பயிற்சி மையம் இது தொடர்பாக அகில இந்திய குடிமைப்பணி தேர்வு பயிற்சி மையத்தின் பயிற்சித்துறை தலைவர் வே. இறையன்பு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் சிவில் சர்வீஸ் பணிக்கான முதல்நிலை தேர்வில் வெற்றி பெற்ற அனைவரையும் அகில இந்திய குடிமைப்பணி தேர்வு பயிற்சி மையம் வாழ்த்துகிறது. சென்னையில் உள்ள பசுமை வழி சாலையில் அகில இந்திய குடிமைப்பணி தேர்வு பயிற்சி மையம் கடந்த 54 ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. இந்த மையம் தமிழக இளைஞர்களுக்கு, குறிப்பாக கிராமப்புற பகுதியில் உள்ள ஏழை மாணவர்களுக்கு பயிற்சி அளித்து வருகிறது. ஆண்டுதோறும் சிவில் சர்வீஸ் பணி தேர்வுகளில் வெற்றி பெற்று இந்திய நிர்வாகத்தில் உயர்நிலைகளை அடையும் வகையில் இங்கு பயிலும் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. இந்த பயிற்சி மையத்தில் பசுமை சூழலுடன் வகுப்பறைகள், தங்கும் இடவசதி, தரமான உணவு வழங்கும் விடுதி, சிறந்த நூலகம் உட்பட அனைத்து வசதிகளும் அமைந்துள்ளன. 3000 ஊக்கத்தொகை. மாணவர்களுக்கு இங்கு கட்டணமின்றி உணவும் அருமையான இயற்கை சூழலில் தங்கி படிக்கவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருக்கின்றன. சிறந்த பயிற்றுனர்களை கொண்டு பயிற்சி அளிப்பதுடன் மாணவர்கள் தங்களை முதன்மை தேர்வுக்கு தயார்படுத்திக் கொள்ளும் வகையில் மாதிரி தேர்வுகளும் நடத்தப்படுகின்றன. இதை தவிர முதன்மை தேர்வு எழுதும் தேர்வர்களுக்கு மாதம் ரூபாய் 3000 ஊக்கத்தொகையும் அளிக்கப்படுகிறது. தமிழக மாணவர்கள் எங்கு பயிற்சி பெற்று முதல்நிலை தேர்வில் வெற்றி பெற்றிருந்தாலும் இந்த பயிற்சி மையத்தில் பயிற்சி பெற அனுமதிக்கப்படுவார்கள். இந்த மையத்தில் இந்த ஆண்டு 2020 140 பேர் தங்கி படிக்க சிறப்பான வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. அகில இந்திய குடிமைப்பணி தேர்வு பயிற்சி மையத்தில் சேர விரும்பும் தேர்வர்கள் வருகிற 3ஆம் தேதி நாளை மறுதினம் மாலை 6 மணி வரையில் www.civilservicecoaching.com என்ற இணையதளத்தில் தங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளலாம். முன்னுரிமை அளிக்கப்படும். இணையதளத்தில் பதிவு செய்து கொள்ளும் மாணவர்கள் விண்ணப்பத்தில் குறிப்பிட்டுள்ளபடி வருமான வரி சான்றிதழ் கேட்டு விண்ணப்பத்திற்கான இணைய ரசீதை விண்ணப்பத்துடன் இணைத்து அளிக்க வேண்டும். வருமானம் தொடர்பாக உரிய அதிகாரிகள் அளித்த வருமான வரி சான்றிதழ் குடிமைப்பணி தேர்வு பயிற்சி மையத்தில் சேரும்போது ஒப்படைக்க வேண்டும். பொருளாதார ரீதியாக பின்தங்கிய பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின தேர்வர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். அரசு விதிகளுக்கு உட்பட்டு பதிவு செய்தவர்களில் 225 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு குடிமைப்பணி முதன்மை தேர்வுக்கு பயிற்சி அளிக்கப்பட இருக்கிறார்கள். இதில் 140 மாணவர்கள் இலவசமாக தங்கி படிக்க சிறப்பான வழிமுறை ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளன. 85 தேர்வர்கள் தினந்தோறும் வருகை புரிந்து பயிற்சி பெற அனுமதிக்கப்படுவார்கள். இவ்வாறு அவர் அதில் கூறியுள்ளார். இது வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு நல்ல வாய்ப்பு. மாணவர்கள் அனைவரும் இதை பயன்பெற்று அகில இந்திய அளவில் நடைபெறுகின்ற UPSC தேர்வில் வெற்றி பெற்று சிறந்த ஆட்சியாளர் மற்றும் காவல்துறை அதிகாரி போன்ற பல்வேறு துறைகளில் தங்கள் பணிகளை சிறப்பாக செயல்பட வாழ்த்தி விடைபெறுகிறேன். ராஜு முருகன். நன்றி.